ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எந்த வேலைவாய்ப்பை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, Government of India Ministry of Defence Ex Servicemen Contributory Health Scheme Polyclinics இதற்கான வேலைவாய்ப்பை பார்க்க போகிறோம். இது வந்து Hunter Station Head Quarters Coimbatore, இதற்கான வேலைவாய்ப்பை தான் பார்க்க போகிறோம். இதற்கான ஃபுல் டீட்டெயில்ஸையும் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிறத கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ இதற்கான டீட்டெயில்ஸ் என்னங்கிறத பார்ப்போம். இது வந்து கான்ட்ராக்சுவல் பே பேசிக்கான வேலைவாய்ப்பு தான். இது வந்து எங்கே பார்த்தீங்கன்னா பாலக்காடு, சேலம், கிருஷ்ணகிரி இதில் வந்து தான் இதற்கான ஜாப்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து என்னென்ன கேட்டகரியில் என்னென்ன ஜாப்ஸ்ன்னு நம்ம பார்ப்போம். Officer in charge incharge polyclinic Palakkad Krishnagiri ஒரு வேகன்சி கேட்டிருக்காங்க. சிக்ஸ்டி த்ரீ இயர்ஸ் ஏஜ் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. எழுபத்தஞ்சாயிரம் சேலரின்னு கொடுத்துருக்காங்க. இவங்க வந்து ஃபைவ் இயர்ஸ் ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்குறாங்கன்னு. அதே மாதிரி அடுத்தடுத்து கீழே நிறைய ஜாப்ஸ் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கு எது சூட் ஆகுதோ அதை நீங்கள் அப்ளை பண்ணிக்கிற மாதிரி இருக்கு, பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா medical specialist, medical officer, physiotherapist, radiographer, nursing assistant, lab technician, அதே மாதிரி எல்லாமே ஏஜ் வந்து ஃபிஃப்டி சிக்ஸு இந்த மாதிரி தான் கேட்டிருக்காங்க. Dental officer, data entry operator, clerk, ஜவுடா ஜவ் சவுக்கிடர், ஃபீமேல் அட்டண்டர், சஃபர்வாலா இந்த மாதிரி நிறையா கேட்டிருக்காங்க. உங்களுக்கு எது எந்த வேலை உங்களுக்கு ஈஸியாக இருக்குமோ, உங்களுக்கு அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறத நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். எல்லாமே பதினாறாயிரத்தி எண்ணூறுரூவா இந்த மாதிரி சேலரி இருக்குது. நீங்கள் அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இதற்கான செப்பரேட் அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் வந்து சப்ளி சப்மிட் பண்ணணுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பண்ண பிறகு ஷார்ட் லிஸ்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து இன்டர்வியூ ப இருபத்தி மூணு அண்ட் இருபத்தி நாலு ஃபிப்ரவரியில் நடக்குங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. Echs cell station head quarters Redfield Coimbatore ஆறு நாலு ஒன்று ஜீரோ ஒன்று எட்டு இந்த அட்ரஸில் நடக்குங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்டர்வியூ உள்ளவங்களுக்கு கால் லெட்டர் அனுப்புங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பத்து மணிக்கு நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதேமாரி டாக்குமெண்ட் அட்டாச்சு அப்ளிகேஷனில் என்னென்ன இருக்கணும் எல்லாமே சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் படித்து பார்த்துட்டு நீங்கள் அதை அது சம்மந்தமான டாக்குமெண்ட்ஸ்லாம் வச்சு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இதற்கான நீங்கள் அப்ளை பண்ணணும் தகுதியும் விருப்பமும் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இதில் வந்து உங்களுக்கு வந்து இதில் நியூஸ் பேப்பர் இதெல்லாம் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ரூஸ் நியூஸ் பேப்பரில் வெளியிட்டதெல்லாம் உங்களுக்கு டீட்டெயில்டாக கொடுத்துருக்காங்க. நீங்கள் இதை பார்த்துட்டு அப்ளை ப அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிறத கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு அடுத்தது நோட்டிஃபிகேஷன் ஆகும். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.